மத்தியாஸ் மைக்கேல் அம்மாள் இன்று தங்களது 50ஆம் ஆண்டு திருமண நாள் பொன் விழாவினை கொண்டாடுகிறார்கள். இவர்களை வாழ்த்துபவர்கள் அருட்சகோதரி கிளாடிஸ் பிரபா, SSHJ, மகள், மருமகன், மகன், மருமகள், பேரப்பிள்ளைகள், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். நெய்வேலியை சேர்ந்த அந்தோணி சாமி ஜெயமேரி இன்று தங்களது 60ஆம் ஆண்டு திருமண நாளினை கொண்டாடுகிறார்கள். இவர்களை வாழ்த்துபவர்கள் மகன்கள், மருமகள்கள், மகள், மருமகன், பேரக்குழந்தைகள், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். பன்னூரை சேர்ந்த மெடவல்லிமி லூர்தம்மா இன்று தனது 99ஆம் ஆண்டு பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் பிள்ளைகள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள்.